தானத்தில் சிறந்தது ஞானதானம். ஞானதானம் செய்ய செய்ய நாலு பேருக்கு நீங்க உபகாரம் செய்ய செய்ய அவங்களுடைய ஆத்மா வாழ்த்துதல் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ரெண்டாவது நம்முடைய நிலை மேல் உயர்ந்துட்டே இருக்கும். நம்ம புண்ணியத்தை தேடணும். எந்த புண்ணியம்னா நாலு பேர் ஆத்மா கிடைக்கிறதுக்கு வழிகாட்டி அந்த ஆத்மா வாழ்த்தக்கூடிய வாழ்த்து தான் புண்ணியம். மற்ற உலகத்துல நம்ம செய்யக்கூடிய உபகாரங்கள்லாம் ஒன்றும் புண்ணியம் இல்லை. அது புண்ணியம் தான். அது எந்த புண்ணியம்னா அந்த வினை வகையில சேர்ந்துடும். நல்வினை தீவினை இல்லை, பாவ புண்ணியம்னு சொல்லணும்னா அந்த புண்ணியம் கணக்குல அது போய் சேரும். அது பாவம் செய்தாலும் மறுபடியும் பிறக்கணும், புண்ணியம் செய்தாலும் மறுபடியும் பிறக்கணும். அது வினை கணக்குல போயிடும். இது வந்து ஆன்ம நிலையில உள்ள கணக்குல வரும். இந்த புண்ணியம் வேணும். உண்மையை சொல்லி கொடுத்து நல்வழிப்படுத்தலாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். அதுதான் முக்கியம். இது ஒரு ஆத்மா கடை தேறதுக்கு நீங்க வந்து இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த ஆன்மாவே கடை தேருன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம்.